அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு பெரிய காரியங்களை செய்து உன்னை மகிழ பண்ணுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு பெரிய காரியங்களை செய்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா நகதல போஷிஹாந்தலஹாதி நிமாக்கப ரகலதலபோ தீம நபாலகந்த நகாது நிமாக்கப ரகுந்தலகதல போஷப லகுதுரி ஹலதலபா திமானகதல போஷப லகுந்த நகாதி நியாத்து நீம நகதலபோ ரீகப ரகத ரிஹந்து ரீமனகதல போஷப லகதலபோ ரீமாக்கபோ ரகுலுது ரிஹந்த நகாதி நிமாக்கப ரகுந்த நகதனமா தீமனதலபோ ஷபலகதல ஹந்து ரிமனகதல போக்கப லகுதுரி ஹலதலபோ நிமானகதல போக்கப ரகுந்தலகதலபோ மினிஹாலதலபோ தரி ஹந்து ரீமனகதலபோ ரீகமனகதல போஷப லகுந்தனகதனமோ தியாலதுரி மக்கப ரகுதுரி ஹாலதல வாக்கப நுகந்தனபோ தீமனகதலபோ ஷிஹாந்துரி மனகதலபோ. நான் சகலத்தையும் செய்கிற வல்லமை உள்ள தேவன் அல்லவா? ரீமாக்கபரகதலி ஹந்துரி மனகதலபோ. நான் செய்ய நினைக்கிறது ஒருபோதும் தடைப்படுவது இல்லை அல்லவா? ரீமாக்கபோ ரகுது ரிஹந்தலஹாது நீமனகதலபோ ரியாலதலபா கபரகதலபோ ரீமனகதல ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுது ரிஹந்தனமோ தீம நகலதலஹோ. உனக்கு பெரிய காரியங்களை செய்து உன்னை மகிழ பண்ணுகிற தேவன் அல்லவா? ரியாலதுரி மாக்கப ரகதலபோ தீம நகந்தலகதனமோ. தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதை போல உன் சிறையிருப்பை திருப்புகிற தேவன் அல்லவா? ரீமாக்கபோ ரகலுது ரிஹந்தனமோ. உன் சிறையிருப்பை அடிமைத்தனத்தை முற்றிலுமாய் உன்னை விட்டு விலக்குகிற தேவன் அல்லவா? ரீமானதர போஷப லகதல ஹந்துரி மனகதலபோ. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை முறியடிக்கிற தேவன் அல்லவா? தீம நகலதன ஹந்து நீமனகதலபோ ரீமாக்கபோ ரகுலு துரிஹந்தனமா தீமனகதலபோ. பயப்படாதிருப்பாயாக. ரியாலதர பாஷப லகதுரி ஹந்துரி மனகதலபோ. பரிசுத்த குலச்சனலை உன்னை விட்டு அப்புறப்படுத்துவாயாக. தீம நகாலதல ஹந்துனி மனகதலபோ ரீமாக்கபோ தீமான ஹந்துரி மனகதலபோ. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் என் பேரிலே பற்றுதலாய் நம்பிக்கையாயிருப்பாயாக. ரீகமா நகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. நீ என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல் இருப்பாய். ரீமானகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமானகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீகமா நகதலபோ. என் சமூகத்திலே நீ தரித்திருப்பாயாக. ரீகமா நகதலபோ. என் பிரசன்னத்தினால் நிறைந்திருப்பாயாக. ரீகமா நகலதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. என் வார்த்தையினால் நிரம்பியிருப்பாயாக. ரீ மாக்கப ரகதலபோ. என் ஆவியினால் நிறைந்திருப்பாயாக. ரீ மாக்கபோ ரகுலு துரி ஹந்துரி மனகதலபோ. கழுகளைப் போல செட்டைகளை அடுத்து உயர எழும்புவாய். ரீமா கபோ ரகுலு துரி ஹந்தனகோ தி மாக்கப ரகதரபோ. உன் வாயை நகைப்பினாலும் உன் உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவேன். ரீ மாக்கப ரகலதர ஹந்துரி மனகதலபோ. எனக்காக நீ பெரிய காரியங்களை செய்வாய்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு பெரிய காரியங்களை செய்து உன்னை மகிழ பண்ணுகிற தேவன். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதைப் போல உன் சிறையிருப்பை திருப்புகிற தேவன். உன்னை முற்றிலுமாய் உன் அடிமைத்தனத்திலிருந்து உன்னை விடுவிக்கிற தேவன். உன் வாயை நகைப்பினாலும் உன் உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புகிற தேவன். அவர் சகலத்தையும் செய்கிற வல்லமை உள்ள தேவன். அவர் செய்ய நினைக்கிறது ஒருபோதும் தடைப்படுவது இல்லை. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை முறியடிக்கிற தேவன். உனக்காக யாவையும் செய்கிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் பேரில் பற்றுதலாய் நம்பிக்கையாயிருப்பாயாக. நீ என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பாய். பரிசுத்த குலைச்சல்களை உன்னை விட்டு அகற்றி விடுவாயாக. தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பாயாக. தேவ பிரசன்னத்தினால், மகிமையினால், ஆவியினால், வார்த்தையினால் நிரம்பி இருப்பாயாக. கழுகுகளைப் போல நீ செட்டைகளை அடித்து உயர எழும்புவாய். தேவன் உன்னை மகிழ பண்ணுவார். தேவன் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். தேவனுக்காக நீ பெரிய காரியங்களை செய்கிற ஒரு ஆத்துமாவாய் தேவன் உன்னை மாற்றுவார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்காக பெரிய காரியங்களை செய்கிற தேவன், உன்னை தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்கிற ஒரு ஆத்துமாவாய் மாற்றுகிற தேவன், இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உனக்கு பெரிய காரியங்களை செய்து உன்னை மகிழ பண்ணுகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆம் தகப்பனே, நீர் பெரியவர், சர்வ வல்லமை உள்ள தேவன், நீர் சகலத்தையும் செய்கிற வல்லமை உள்ள தேவன். நீர் செய்ய நினைப்பது ஒருபோதும் தடைப்படுவது இல்லை. நீர் சொல்லாகும், நீர் கட்டளையிட நிற்கும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் அப்பா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுகிற தேவன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை பெரிய காரியங்களை செய்கிறவர்களாய் மாற்றுகிற தேவன் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற தேவன் அப்பா. ரியாலதர போஷபா லகுந்தர ஹாதிரி யாலதரபா தீமா கபோ ரகலு தூரி ஹந்தன ஹாதுரி யாலதனமோ.
ரீகமா நகலதல ஹந்துனி மனகதல போஷபலகதலபோ ரீமானதரி ஹந்துரி மனகதல போகப ரகதுரி ஹாலதலபா தீமனி ஹந்தல கதன மாக்கபா துபாலகதலபோ தீமனகாலதல பாதிரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகலுதுரி ஹந்து லீம நகதலபா தீம நகதலபா ஷபலகதரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகலுதுரி ஹந்துரி மனகதலபோ தீம நகாலதல போஷப லகுந்த நிகாது நீமா கபரகதலபோ திஹாலதல பாஷப லகுந்த நகதன மக்கப தீனி மனகதல போரபலகதுரி ஹந்துரி மனகதலபா மினிஹோலதல பாஷபாரஹா துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு பெரிய காரியங்களை செய்து தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவதை போல உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை திருப்பி உம்முடைய பிள்ளைகளுடைய அடிமைத்தனத்திலிருந்து முற்றுமாய் உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை முறியடித்து உம்முடைய பிள்ளைகளுடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய பிள்ளைகளுடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்பி உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுகிற உம்மையே பற்றி இருப்பார்களாக, உம்மீதே நம்பிக்கையாயிருப்பார்களாக. நீர் விரும்பாத பரிசுத்த குலைச்சல்களை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தங்களை விட்டு முற்றிலுமாக அப்புறப்படுத்துவார்களாக. ரியாலதரபா ஷபகபரகதரபோ தீமினிமிக்கமனகதலபோ. நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம் தகப்பனே. நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் உம்மீதே நம்பிக்கை உள்ளவர்களாய் உம்மீதே பற்றுதலாய் உள்ளவர்களாய் இருந்து தகப்பனே என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்களாக. தீமா கபோ ரகலாதுரி ஹந்துரி மனகதலபோ. நீர் விரும்புவதை போலப்பா உம்முடைய சமூகத்தில் தரித்திருந்து உமக்காக காத்திருந்து தகப்பனே உம்முடைய பிரசன்னத்தினால மகிமையினால வல்லமையினால உம்முடைய ஆவியினால உம்முடைய வார்த்தையினால் எப்பொழுதும் நிரம்பி இருப்பார்களாக. தீக்கமா நகலதலபா ஷபலகதலபோ. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருப்பார்களாக. பூமிக்குரியவைகளை அல்ல, மேலான பரலோக ராஜ்யத்துக்குரிய உம்முடைய உமக்குரியவைகளையே நாடுவார்களாக. தீமா நகுந்தல ஹாதுரி ஹாலதல வாக்கது நீமனகதலபோ. உம்முடைய சமூகத்தில் தரித்திருந்து தகப்பனே கழுகுகளை போல புது பலனிடந்து சட்டைகளை அடித்து உயர உமக்காக எழும்புவார்களாக, உமக்காக எழும்பி பிரகாசிப்பார்களாக, உமக்காக பெரிய காரியங்களை செய்கிற பாத்திரவான்களாய் ஓ ரிஷகா பாபா மனகதலபோ ஒவ்வொரு பிள்ளைகளும் மாறுவார்களாக. தீமா நகதலபோ ஷபலகதலபா. சகல விதமான சிறையிருப்பும் சகல விதமான அடிமைத்தனங்களும் ரீமாக்கபோ ருகந்தன ஹாது நிமனகதலபோ ரீமாக்கப ரகலதலபோ ஷமனகதலபோ சகல விதமான பயங்களும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது அப்புறப்படுத்தப்படுவதாக. தீமாக்கபோ ரகலதரி ஹந்துரி மனகதலபோ ரீமாக்கப ரகதர யா ஷமகப ரகதலபோ தி ஹந்துரி மனகதலபோ ஷிமினி ஹதரபோ தி கமனகதலபோ நகுந்தலகதலபோ ரீ மக்கபரகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ. உம்மாலே தகப்பனே, ஹல்லேலூயா தகப்பனே, தங்களுடைய தகப்பனே வாய்கள் தகப்பனே உம்முடைய நகைப்பினாலும் தகப்பனே அவருடைய உதடுகள் தகப்பனே கம்பீரத்தினால் நிரப்பப்படுவதாக. ரீகாமா நகுந்தலஹாது நீ மனகதலபோ. நீர் அப்பா மகிழப்படுகிற தேவன் என்பதை கண்டு கொள்வார்களாக. உம்முடைய சந்தோஷம் சமாதானத்தினாலே நிரம்பி இருப்பார்களாக. உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவார்களாக. ரீகபா ரகலத ரபோஷி ஆந்துரி மனகதலபோ ரீ மக்கபோ ரகலதல பாதுரி ஹந்து நீ மனகதலபோ ரீ மக்கபோ ரபுலுதுரி ஹந்துரி மனகதலபோ ரீ மக்கப ரகதலபோ ஷியாந்துரி மனகதலபோ. சகல விதமான தகப்பனே பிசாசின் தகப்பனே தந்திரங்கள், சிறைப்பிடிக்கிற கிரியைகள், ரீகாலா தூராமா நகோலதரி ஹந்தலபா வஞ்சிக்கிற ஆவின் கிரியைகள், ரீபால கோதுரி ஹம்சகபா லுக்கபா நுக்கந்தல ஹத்து நீ மனகதலபோ ரீ மக்கபோ ரகலதல பொக்கமனகதலபோ ரீ ஹந்துரி மனகதலபோ ஷபலகதலபோ. பயமுறுத்தி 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 அடிமைப்படுத்துகிற எல்லா பிசாசின் சத்துருடைய திட்டங்கள் தந்திரங்கள், ரீ மக்கபோ ரகுலு துரபக்கப லகுந்தலகா தி மக்கப ரகலதல போஷப லகுதுனமா தி மானதுரி ஹந்துரி மனகதலபோ ரீ மக்கபோ ரகுலு துரி ஹந்துனி மனகதலபோ. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு வெளியேறி போவதாக. ரீகமானகதலபோ. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு ஆத்துமாவுக்குள்ள ஒரு பரிபூரணமான விடுதலை உண்டாவதாக. சகல விதமான அடிமைத்தனங்கள் நுகத்தடிகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறிக்கப்படுவதாக. ரீகமா நகதலபோ. தேவன் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவார்களாக. உமக்காக பெரிய காரியங்களை செய்கிற பிள்ளைகளாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி தகப்பனே ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் தேசங்களையும் கிருபையாய் காப்பாற்றுவீராகப்பா. சிங்கப்பூர் தேசத்துக்கும் விசேஷித்த பாதுகாப்பை தாங்கப்பா. கடைசி கால எல்லா தீமைகளுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு, ஆத்துமாக்களுக்கு, குடும்பங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. நீர் இறங்கும்படி காத்திருக்கிற தேவன் அல்லவா, மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா. ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா. மறுபடியும் நன்மையின் நாட்களை காண கர்த்தர் கிருபை செய்யுங்க. இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. சகல விதமான தகப்பனே இழப்புகள் மத்தியிலும் தகப்பனே சோர்ந்து போகாதபடிக்கு தகப்பனே உம்மையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய், உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளாய் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதங்களை போல காணப்படுவார்களாக. இன்னும் உம்மை அறிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற, நிர்விசாரமாய் இருக்கிற, உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற, பாதாளத்துக்கும் நரகத்துக்கும் ஆக்கினை தீர்ப்புக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத ஆத்மாக்களுக்குள்ளே ஒரு பரிபூர்ணமான விடுதலை உம்மாலே உண்டாகட்டும் அப்பா.
குருடாயிருக்கிற மனக்கண்கள், ஹல்லேலூயா தகப்பனே, உணர்வற்றிருக்கிற இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அப்பா புதுப்பிக்கப்படுவதாக, உணர்வடைவதாக. உம்முடைய வெளிச்சம் அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள தேசங்களுக்குள்ள பிரகாசிக்கட்டும் தகப்பனே. உம்முடைய வார்த்தையின் வல்லமை பிரகாசிக்கட்டும் அப்பா. உமக்குள்ளே உயிரடைவார்களாக, உயிர்த்தெழுந்த வல்லமையினால உயிர்ப்பிக்கப்படுவார்களாக. உம்முடைய ஜீவன் ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள கடந்து வருவதாக. பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் இயேசுவின் நாமத்தில் மாறுவார்களாக தகப்பனே. ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் பெற்றுக் கொள்வார்களாப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறதே தகப்பனே. கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே, அழிந்து போகாதபடிக்கு ராஜா, உம்முடைய வருகையில் அப்பா உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா தகப்பனே, எப்பொழுது விழிப்புள்ள பிள்ளைகளாய் தகப்பனே, ஜெபத்திலே தரித்திருக்கிறவர்களாய், உம்முடைய சமூகத்தில பிரசன்னத்தில காத்திருக்கிற பிள்ளைகளாய், உம்முடைய வருகையை விசுவாசித்து தகப்பனே நம்பிக்கையோடு கூட அப்பா உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க கிருபை செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.